கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலே இரட்சணிய சத்தம் என்கின்ற இந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலம் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு மகிமையான அனுபவம். ஏனென்று சொன்னால், கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். இந்த வானத்தை பூமியை படைத்த தேவன், அவர் என்னை படைத்தவர், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற இந்த விசுவாசமே மிகப்பெரிய ஒரு காரியம். உலகத்தில் இருக்கிற நிறைய பேருக்குள்ளே இந்த மாதிரியான விசுவாசம் இல்லை. அவர்கள் வேறு வேறு காரியங்களை நம்புகிறார்கள், விசுவாசிக்கிறார்கள். நாமோ நம்மை படைத்த நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவரை நாம் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரை பற்றி வேத வசனங்கள் மூலமாக நாம் பார்க்கிற, தியானிக்கிற எல்லாவற்றையுமே அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் நாம் தேவனுடைய வார்த்தையை வாசித்து நாம் தியானிப்போம். அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நம்முடைய இருதயத்திற்குள்ளே அக்கிரம சிந்தை இருக்குமானால் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க மாட்டார் என்று இந்த கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு பேசுகிறது. சங்கீதக்காரர் சொல்லுகிற அந்த காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருக்குமானால் என் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். அதற்கு கீழாக அதிலே பத்தொன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். மெய்யாகவே என்னுடைய ஜெபத்தின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார், என் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார் என்கின்ற ஒரு அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அறிக்கையை இந்த சங்கீதக்காரனுடைய வாயிலிருந்து வருகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்முடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்தில் போய் எட்டுகிற போது அந்த ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் ஜெபிக்கிறவர்களுக்கு அந்த ஜெபத்தின் பலனை தருகிறார். ஜெபிக்காமல் நிறைய தேவ ஜனங்கள் வாழ்கிறதை நம்ம பார்க்கலாம். ஜெபிக்கிற நிறைய தேவ ஜனங்கள் வாழ்கிறதை நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் ஜெபத்தை அசட்டையாக எண்ணுவார்கள், நிறைய பேர் ஜெபத்தை அருவருப்பாக எண்ணுவார்கள், நிறைய பேர் ஜெபத்தை வீண் என்று எண்ணுவார்கள்.
ஆனால் பரிசுத்த வேதத்தில் ஜெபத்திற்கென்று ஒரு முக்கியத்துவம் உண்டு. நம்மை படைத்த தேவனை நோக்கி நாம் நம்முடைய எல்லா காரியங்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்பது அவருடைய மேலான ஒரு விருப்பம். அவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணும்போது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்போ ஜெபத்தை புறக்கணிக்கிற ஒரு கூட்ட ஜனங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட ஜெபித்து கொண்டே இருக்கிற தெய்வ ஜனங்களும் இருக்கிறார்கள். இப்போ சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா அவர் எல்லா காரியத்திற்காகவும் தேவனை நோக்கி ஜெபிப்பார். வேத வசனங்களிலே சில நேரங்களில் இக்கட்டு வருகிற போது தேவ பிள்ளைகள் ஓடி சென்று ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுகிறார்கள். ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்துவிட்டதே. சோதனை வரும்போது தேவ ஜனங்கள் தேவனிடத்தில் போய் மன்றாடுகிறார்கள், கர்த்தாவே எனக்கு சோதனை வந்துவிட்டதே. அப்புறம் வியாதி வருகிற போது தேவ பிள்ளைகள் போய் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார்கள், ஆண்டவரே எனக்கு இந்த வியாதி வந்துவிட்டதே, இந்த வியாதி என்னை விட்டு நீங்க வேண்டுமே, நான் பிழைத்திருக்க வேண்டுமே, நான் உம்மை ஆராதிக்க வேண்டுமே என்று கர்த்தருடைய சன்னிதானத்தில் போய் ஜெபிக்கிற அருமையான தெய்வ பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். அதனால தான் அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் இருதயத்தில் அக்கிரம சிந்தையோடு கூட ஜெபிக்கிறவருடைய ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் அளியாமல் அந்த இருதயத்திற்குள்ளே சுத்தமான நல்ல எண்ணங்களோடு கூட நன்மையான எண்ணங்களோடு கூட தேவனுடைய சன்னிதானத்தில் போய் ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்கிறது, மெய்யாய் தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாளிலே நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான காரியம், நம்முடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்படத்தக்கதாய் நம்முடைய இருதயத்தை நாம் சுத்திகரித்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் இருதயத்தை சுத்திகரிக்கிற போது நம்முடைய இருதயம் சுத்தமான இருதயமாய் மாறும். நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் சுத்தமான எண்ணங்களாக, தேவனுக்கு பிரியமான எண்ணங்களாக மாறிவிடும். நம்ம இருதயத்தில் இருக்கிற அந்த சுத்தமான அந்த தன்மையை கர்த்தர் பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி நம் இருதயத்தை பார்க்கிற நம்முடைய கர்த்தர் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஜெபத்திற்கு பதிலளித்து நம்மை மேன்மைப்படுத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நம் இருதயத்தை சுத்திகரித்து கொண்டு நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, சுத்தமான இருதயத்தில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே, சுத்தமான இருதயத்திலிருந்து தோன்றுகிற ஜெபத்தை கேட்பவரே ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் தங்கள் இருதயத்தை சுத்திகரித்து கொண்டு உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற இந்த விண்ணப்பத்திற்கெல்லாம் பதில் தந்து நீர் மேன்மைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.